அனைத்து தோழர்களுக்கும் வணக்கம். இருபதாம் நூற்றாண்டில் நடந்த ஒரு மகத்தான நிகழ்வு என்பது தொழிலாளி வர்க்கம் ஒரு போர்க்குணமிக்க தொழிற்சங்கத்தை மீண்டும் உருவாக்கி கொண்ட நாள் மே முப்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு நடந்த இந்த நிகழ்வு என்பது ஐம்பத்தி நாலு ஆண்டுகளை கடந்திருக்கிறது. ஐம்பத்தி நாலு ஆண்டுகளில் திரும்பி பார்க்கிற போது மலைக்க வைக்கிற போராட்டங்கள், எண்ணற்ற தியாகங்கள், எத்தனை பொய் வழக்குகள், ரயில்வே தொழிலாளர்களுக்காக, பொதுத்துறையிலே பணியாற்றுகிற தொழிலாளிகளுக்காக, முறைசாரா தொழிலாளிகளுக்காக, விவசாய கூலிகளுக்காக மற்றும் பெண் தொழிலாளிகளுக்காக என்று ஏராளமான போராட்டங்கள் நடந்திருக்கின்றன. உயிர் பலிகள் நடந்திருக்கின்றன. எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு அகில இந்திய வேலைநிறுத்தத்தின் போது தமிழ்நாட்டிலே அஞ்சான் நாகூரா ஞானசேகரனுடைய தியாகம், லஞ்ச ஒழிப்பு, சுரண்டலுக்கு எதிராக போராடிய லீலாவதியினுடைய படுகொலை, எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அவசரநிலை பிரகடனத்தில் ஏராளமான தொழிலாளி வர்க்க போராட்டத்திற்காக முன்னின்ற தொழிலாளருடைய உயிரிழப்புகள் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். தொழிற்சங்க இயக்கம் தன் உரிமைகளை நிலைநாட்டுவதற்கு வாழ்க்கை வரலாறு முழுவதுமே இப்படிப்பட்ட தியாகங்களின் மீதுதான் தன்னுடைய உரிமைகள் நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற இன்றைய எல்லா சட்டங்களும் இப்படிப்பட்ட போராட்டங்களுடைய தியாகத்தினுடைய அடையாளமாகத்தான் அந்த சட்டங்களை நாம் பார்க்க முடிகிறது. எழுபதாம் ஆண்டு உலகம் இருந்த சூழல் என்பது வேறு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐம்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுது திரும்பி பார்க்கிற போது இந்த உலகம் என்பது முற்றிலும் மாறுபட்ட உலகம். செயற்கை நுண்ணறிவு எந்திரங்கள், ரோபோக்கள், ஆட்டோமிஷன், இப்படி நவீன அறிவியல் வளர்ச்சி போக்கில் உருவாகியிருக்கிற இந்த கண்டுபிடிப்புகளும் வளர்ச்சி போக்குகளும் தொழிலாளிகளுடைய உழைப்பு சக்தியை குறைத்து அவர்களுக்கான தேவைகளை தரக்கூடிய அளவிற்கு சமூகத்தில் ஒரு சமூக நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறதா என்றால் கிடையாது. இந்த நவீன கண்டுபிடிப்புகளும் வளர்ச்சி போக்குகளும் மேலும் தொழிலாளிகளை பல மணி நேரம் சுரண்டுவதற்கே முதலாளிகளும் முதலாளித்துவமும் கார்ப்பரேட் நிறுவனங்களும் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பின்னணியோடு இன்றைய காலகட்டத்தில் சிஐடியு ஏராளமான தொழிலாளிகளுக்கு சங்கம் வைத்திருந்தாலும் கூட, பல்வேறு தொழிற்சங்க அமைப்புகள் தொழிற்சங்கம் தொழிலாளிகள் அமைத்துக் கொண்டிருந்தாலும் கூட, அமைக்கப்படாத பிரிவுகளே, சங்கமாக திரள முடியாத பிரிவுகளே தொண்ணூறு சதமானத்துக்கு மேல் இருப்பதாக நாம் பார்க்க முடிகிறது. தமிழ்நாட்டில் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நிறைய கடைகள் இருக்கிறது. சில்லறை கடைகள், ஜவுளி கடைகள், சிறு வணிகங்கள், பெரு வணிகங்கள். இங்கு எங்காவது சங்கம் இருக்கிறதா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். சுதந்திர இந்தியா என்று நம்முடைய நாட்டுக்கு பெயர். பேச முடியும், எழுத முடியும், சட்டம் சொல்லியிருக்கிற இந்த உரிமைகள் எல்லாம் இருப்பதாக சொல்ல முடியும். ஆனால் நடைமுறையில் உழைக்கக்கூடிய தொழிலாளிகள் தான் வாழ்கிற இடத்தில் இப்படிப்பட்ட பேச்சுரிமையும் எழுத்துரிமையும் கேள்வி கேட்கிற உரிமையும் அதை தனியாக செய்ய முடியாத போது சங்கமாக வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்கிற அரசியலமைப்பு சட்டம் வழிகாட்டியிருக்கிற உரிமைகளின் அடிப்படையில் சங்கம் வைத்துக் கொள்ள முடியுமா என்றால் முடியவே முடியாது. சென்னையின் எந்த பெரிய ஜவுளி நிறுவனங்களிலும் இது சாத்தியமில்லை. தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த சிறிய ஜவுளி நிறுவனமும் சாத்தியமில்லை. சங்கம் ஏன் தேவைப்படுகிறது?
வேலை நேரம் எட்டு மணி நேரம் தான் என்று சட்டம் இருக்கிற போது பதிமூணு மணி நேரம் வேலை செய்கிறார்கள் தொழிலாளிகள். அவர்கள் எப்படி இந்த வேலை நிறுத்தத்தை செய்ய வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்துகிறது? வறுமை. வறுமையின் காரணமாகத்தான் வேலைக்கு வருகிறார்கள். வறுமையின் காரணமாக வேலைக்கு வந்த இந்த தொழிலாளிகளை அந்த வறுமையை பயன்படுத்துகிறார்கள் இந்த கடை நிறுவனத்தினுடைய உரிமையாளர்களும் உடைமையாளர்களும் அரசும் எல்லாமும் சேர்ந்து. இப்போ அவங்களுடைய எட்டு மணி நேரம் வேலைக்கான சம்பளமாவது இருக்கிறதா? குறைந்தபட்ச ஊதிய சட்டம் இங்கு அமுலாகிறதா என்றால் அப்படிப்பட்ட எந்த சட்டமும் இருக்கும், ஆனால் அமுலாகாது. உதாரணமாக கடைகளிலெல்லாம் வேலை செய்கிற தொழிலாளிகளுக்கு வேலை நேரம் என்பது பதிமூணு மணி நேரம் என்பது தமிழ்நாட்டில் எழுதப்படாத விதியாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு சம்பளம் எட்டாயிரம் ரூபாய், ஒன்பதாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய், இதற்கு மேல் சம்பளமே கிடையாது. உட்காருவதற்கு நாற்காலிகள் கூட கிடையாது. நூறு பேர் வேலை செய்யக்கூடிய ஒரு பெரிய ஜவுளி நிறுவனத்திலே அதற்குரிய கேன்டீன் வசதி கிடையாது. இது கடையில் வேலை செய்கிற தொழிலாளிகளுடைய சோக கதை. எந்த கடையிலும் சங்கம் வைக்க முடியவில்லை என்றால் என்ன அர்த்தம்? சுதந்திரம் இல்லை என்றுதானே அர்த்தம். சுதந்திரம் இருந்தால், சங்கம் வைத்துக் கொள்ள முடியும் என்றால், சட்டத்தின் உரிமைகளை கேட்க முடியும் என்றால் அங்கே ஜனநாயகம் இருப்பது என்று அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இல்லாத ஒரு தமிழ்நாட்டில் சமூக நீதி நிலைநாட்டப்பட்ட ஒரு நாடு என்று சொன்னால் நாம் என்னவென்று சொல்லுவது? இந்த பகுதி இப்படி, இதைவிட படுமோசமான ஒரு பகுதி இருக்கிறது, இரும்புத்திரை என்றே சொல்லலாம். சீருடை அணிந்த அடிமைகள், பேச முடியாத, வாய் இருந்தும் பேச முடியாத ஊமைகள், உறவுகளோடு பேச முடியாது, உலகத்தோடு அவர்கள் ஒட்டி உரையாட முடியாது, எதுவும் செய்ய முடியாது. இந்த பெயர், இந்த பகுதிக்கு பெயர் பன்னாட்டு நிறுவனங்கள். தமிழ்நாட்டில் தொழில் வளர்ச்சி ஏற்பட்டு லட்சக்கணக்கான பேருக்கு வேலை வழங்கப்பட்டிருப்பதாக நாம் எல்லாம் பெருமிதத்தோடு பேசிக் கொள்கிறோம். அந்த பெருமிதத்தில் உண்மை இருக்கிறதா? உண்மை இருக்கிறது. முப்பத்தொன்பதாயிரம் தொழிற்சாலைகள் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் எத்தனை தொழிற்சாலைகளில் தொழிலாளிகள் சங்கத்தை அமைக்க வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது? சங்கம் ஏன் அமைக்கப்படவில்லை? வெறும் இருநூறு தொழிற்சாலைகளில்தான் தமிழ்நாட்டில் முப்பத்தொன்பதாயிரம் தொழிற்சாலைகளில் தொழிலாளிகள் விரும்புகிற தொழிற்சங்கம் அமைப்பதற்கான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. தொண்ணூத்தி ஒன்பது சதமான தொழிற்சாலைகளில் இப்படிப்பட்ட சங்கமே அமைத்துக் கொள்ள முடியாது. இந்த நிலைமை தமிழ்நாட்டில் நிலவுகிற போது தொழிலாளிகளுடைய உரிமை உறுதி செய்யப்பட்டிருக்கிற சமூகம் என்று சொன்னால் உலகம் சிரிக்கும். எனவேதான் அந்த போராட்டத்தை சிஐடி முன்னெடுத்தது. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இந்த புதிய பகுதியில் இளம் தொழிலாளிகள், படித்த தொழிலாளிகள், பிளஸ் டூ முடித்தவர்கள், தொழில் படிப்பு முடித்தவர்கள், பட்டப்படிப்பு முடித்தவர்கள், ஆண்களும் பெண்களுமாக வேலை செய்கிற இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள், இந்திய நிறுவனமாக இருக்கலாம், பன்னாட்டு நிறுவனமாக இருக்கலாம், இந்த நிறுவனங்களில் தொழிலாளிகள் பத்தாண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் வேலை செய்தாலும் கூட நிரந்தரம் செய்யப்படாத ஒரு நிலைமை, குறைந்தபட்ச ஊதியங்கள் கூட வழங்கப்படாத ஒரு நிலைமை, தொழிலாளிகள் தங்களுடைய விடுப்புக்கான உரிமையை கூட அனுபவிக்க முடியாது.
இவைகளுக்கு பின்னால் தான் தொழிலாளிகள் சங்கம் வைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டார்கள். சங்கம் வைப்பதற்காக நடந்த முயற்சியின் போது பல நூற்றுக்கணக்கான தொழிலாளிகள் தமிழ்நாட்டிலிருந்து டெல்லிக்கு, குர்காம்பூர், கல்கட்டா இப்படி வட இந்தியாவுக்கும் பலாயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இடமாற்றம் செய்யப்பட்டார்கள். அவர்கள் செய்த குற்றம் என்ன? சங்கம் வைக்க விரும்பியதுதான், வேற ஒரு குற்றமும் இல்லை. இந்த தைரியமிக்க இந்த செயலை செய்வதற்கு அவர்கள் துணிந்து முன்னின்ற தொழிலாளிகளுடைய தலைவர்கள், தொழிற்சங்க தலைவர்கள், அவர்கள் மீது பொய் வழக்குகள் புனையப்பட்டன, சிறையிலே அடைக்கப்பட்டார்கள், நீதிமன்றத்திலே நிறுத்தப்பட்டார்கள். இவ்வளவு சோதனைகளை கடந்த பிறகுதான் தொழிலாளிகள் சங்கம் என்கிற உரிமையை இந்த பகுதியில் ஒரு சிறு உடைப்பை ஏற்படுத்த முடிந்தது. இந்த தொழிற்சங்கத்தை அமைக்கிற இந்த போராட்டத்தில் கடந்த பதினைந்து ஆண்டுகளில் பன்னாட்டு நிறுவனங்களில் ஏறக்குறைய ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகளில் சங்கம் நிலைநாட்டப்பட்டிருக்கிறது என்பது மகிழ்ச்சிக்குரிய செய்திதான். வேறு சில அமைப்புகளும் கூட இந்த பகுதியில் சங்கம் அமைப்பதற்கு சிஐடி நடத்திய பெரும் போராட்டம், அப்படிப்பட்ட சங்கங்களும் தொழிலாளிகள் அமைத்துக் கொள்வதற்கான ஒரு சுதந்திரத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. ஆனால் இந்த பகுதியில் இப்போதும் சங்கம் வைக்க முடியாது. அது ஒரு இரும்பு திரை. இந்த பகுதியில் சங்கம் வைத்துவிட்டால் அதற்காக முன்னின்றவன் படுகிற பாடு கொஞ்ச நஞ்சம் கிடையாது. நாங்கள் இந்த சோதனைகளை கடந்து கொண்டிருக்கிற இந்த பின்னணியில் தான் சிஐடி அமைப்பு பல தொழிற்சாலைகளில் சங்கம் வைத்து சாதித்திருக்கிறது. பணி நிரந்தரத்தை செய்தது பணி நிரந்தர சட்டம் அல்ல. சிஐடியு சங்கம் அமைத்ததன் மூலமாகத்தான் பணி நிரந்தரம் என்கிற சட்டத்தின் மூலமாக பணி நிரந்தர உத்தரவை பெற முடிந்தது. தாய் ஸ்மித் தொழிற்சாலை, அதே போல கஃபரோ தொழிற்சாலை, இன்னும் பல்வேறு தொழிற்சாலை சொல்ல குறிப்பிட்டு சொல்ல முடியும். பலாயிரக்கணக்கான தொழிலாளிகள் நிரந்தரமானது தொழிற்சங்கம் சாதித்திருக்கிற மிகப்பெரிய சாதனை. ஏன் நிரந்தரம் என்கிற அந்த உரிமை தொழிலாளிகளுக்கு தேவைப்படுகிறது? தொழிலாளிகள் தன்னுடைய ஊதியம் போதாது என்று கேட்டால் உடனே வெளியேற்றப்படுவார்கள். அவர்கள் வெளியேற்றப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் பணி நிரந்தரம் என்பது மிக முக்கிய தேவையாக இருக்கிறது. சங்கம் வைத்துக் கொள்வதற்கே பணி நிரந்தரம் தேவைப்படுகிறது. எனவேதான் பணி நிரந்தரம் இல்லாமலே வைத்திருந்தால் தான் விரும்பியபடி இவர்களை சுரண்ட முடியும். உழைப்பு சுரண்டல் என்பது இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிற ஒரு கொடூரமான ஒரு சூழல் நிலவுகிற பகுதிதான் பன்னாட்டு நிறுவனங்கள். எட்டு மணி நேரம் வேலை என்பது உலக தொழிலாளர்கள் பெற்றெடுத்திருக்கிற உரிமை மிகுந்த ஒரு முழக்கம், சட்டம், சமூக நீதி. இவையெல்லாம் இப்பொழுது மாற்ற வேண்டும் என்று மோடி ஆசைப்படுகிறார். கார்ப்பரேட்டுகள் அதை சாதிக்க விரும்புகிறார்கள். மாநில அரசாங்கங்கள் அதை நிலைநாட்டுவதற்கு ஒத்துழைக்கிறார்கள். இந்த மூன்று முயற்சிகளின் விளைவுதான் தமிழ்நாட்டிலே கூட எட்டு மணி நேர சட்டம் என்பது பனிரெண்டு மணி நேரமாக ஆக்குவதற்கான ஒரு முயற்சி நடந்தது. மோடியின் சட்டத்தை முறியடித்தது சிஐடியும் தன்னுடைய ஒன்றுபட்ட தொழிற்சங்க இயக்கத்தினுடைய போராட்ட பலமும் தான் அந்த சட்டத்தை பின்னோக்கி வைத்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது? நடைமுறையில் எல்லா தொழிற்சாலைகளிலும் பனிரெண்டு மணி நேரம் வேலை என்பது கட்டாயப்படுத்தப்படுகிறது.
இப்போது ஒரு தகவல் வந்திருக்கிறது. என்ன தகவல்? இந்தியாவிலேயே வந்து எலக்ட்ரானிக் இண்டஸ்ட்ரியில் வந்து தமிழ்நாடு முதலிடத்தில் வந்துவிட்டது. செல்போன் உற்பத்தியில் நாம் தான் முதலிடம், ஏற்றுமதியில் நாம் தான் முதலிடம், லேப்டாப்பில் நாம் தான் முதலிடம், வாஷிங் மிஷின் தயாரிப்பதில் நாம் தான் முதலிடம். இப்படி எலக்ட்ரானிக் இண்டஸ்ட்ரியில் முதலிடம் வந்திருக்கிற செய்தி என்பது பார்க்கிற போது நமக்கு பெருமிதம் கொள்ள வைக்கிறது. இதன் மூலமாக பல லட்சக்கணக்கான கோடி டாலர் ஏற்றுமதியாவதும் வருவாய் கிடைப்பதும் அரசும் கார்ப்பரேட்டுகளும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த பெரும் வர்த்தக உற்பத்தி லாபத்துக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள்? ரோபோக்களா? ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸா? இல்லை. லட்சக்கணக்கான இளம்பெண் தொழிலாளிகளும் ஆண் தொழிலாளிகளும் தான் இந்த மிகப்பெரிய சாதனையினுடைய ஆணி அடிவேராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தொழிலாளிகளுக்கு இந்த லாபத்தில் என்ன பாகம் தரப்பட்டது? இந்த உழைப்பு மிகப்பெரிய சாதனைக்கு பின்னால் நிகழ்த்தப்பட்டிருக்கிற இந்த பகுதியினுடைய மிக முக்கியமான தொழிற்சாலைகளாக தமிழகம் கவனிக்கப்பட வேண்டிய தொழிற்சாலை இருக்கக்கூடிய பாஸ்கான் பதினெட்டாயிரம் பேர் வேலை செய்கிறார்கள், சங்கம் இல்லை. பெகட்ரான் சமீபத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிற தொழிற்சாலை, தொழிற்சங்கம் கிடையாது. இந்த மிகப்பெரிய சாதனை செய்திருக்கிற சாம்சங், பிளக்ஸ்ட்ரானிக், சான்மீனா, நோக்கியா, பில்ட்ரிவர் ட்ரீம்ஸ் இந்த தொழிற்சாலைகள் எந்த இடத்திலும் இப்பொழுது தொழிற்சங்கமே கிடையாது. தொழிலாளிகளுடைய உரிமைகளும் கூட்டுபேர உரிமையும் சுயமரியாதையும் மனித அடிப்படை உரிமைகளும் மறுக்கப்பட்ட ஒரு பிரிவிலிருந்துதான் இந்த சாதனை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது என்பதனை உலகம் அறிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் ஏன் சங்கம் வைத்துக் கொள்ள முடியவில்லை? சங்கம் வேண்டாம் என்று சொல்கிறார்களா? இல்லை. இந்த சங்கம் வைக்கிற போராட்டத்தில், இந்த பகுதியில் நடந்த போராட்டங்களில் ஏராளமான அடக்குமுறைகளை எதிர்கொண்டுதான் நாம் இந்த சங்கத்தை நிலைநாட்டினோம். சங்கம் வரவிடாமல் பார்த்துக் கொள்ளவும், எல்லா பகுதிகளும் தொழிற்சங்க இயக்கம் வரவிடாமல் இருப்பதற்கும், அதை மீறி வந்தால் அடக்குவதற்குரிய எல்லா விதமான கட்டமைப்புகளும் இங்கு துல்லியமாக உருவாக்கப்பட்டிருக்கின்றன. சட்டம் நமக்கு தடையாக இருக்கிறது. என்ன சட்டம்? நீங்கள் சங்கம் வைத்துக் கொள்ளலாம், சங்கத்தை பதிவு செய்ய முடியாது. அந்த சங்கத்தை அங்கீகரிக்க வேண்டும் என்ற கட்டாயம் நிறுவனத்துக்கு கிடையாது. சங்கம் வைத்ததனாலேயே அந்த தொழிலாளிகள் டிஸ்மிஸ் செய்யப்பட்டால் பாதுகாத்துக் கொள்வதற்குரிய தொழிலாளர் துறை கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக இருக்கிறது. தொழிலாளிகள் ஒரு இடத்தில் கூடலாம் என்று நினைத்தால் கூடுவதற்குரிய அந்த பகுதி முழுவதும் தடை செய்வதற்கு நீதிமன்றங்கள் கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக தங்களுடைய பேனாவை திறந்து வைத்துக் கொண்டு காத்துக் கொண்டிருக்கின்றன. அதே மீறி கூடினால் தீர்ப்பை மீறிவிட்டாய், தடையை மீறிவிட்டாய் என்று தொழிலாளிகளை சிறையிலே அடைப்பதற்கு தமிழ்நாட்டுடைய காவல்துறையும் தயாராக இருக்கிறது. ஜாமீன் கூட இவர்களுக்கு கிடைக்காது. தொழிலாளிகள் கொடியேற்றுவதற்கோ சங்கம் வைப்பதற்கோ கோரிக்கைகளை எழுப்புவதற்கோ தொழிலாளர் துறையோ நீதிமன்றமோ காவல்துறையோ அனுமதிக்காத அளவிற்கு இங்கு கார்ப்பரேட்டுகளுடைய தன்னுடைய விசுவாச வர்க்க பணியை செய்து கொண்டிருக்கின்றன. இவையெல்லாம் மீறிதான் பல இடங்களில் போராட்டங்கள் வருகிறது. இந்த போராட்டங்கள் வருவதற்கு அடிப்படையான காரணம் தொழிலாளிகள் தன்னுடைய உடல் தன்மைக்கு மாறாக எட்டு மணி நேரம் தான் வேலை செய்ய முடியும், ஒன்பதாவது மணி நேரம் வேலை செய்யக்கூடாது என்று சட்டம் சொல்கிறது. ஆனால் இங்கு புகழ்பெற்ற தைவான் நாட்டினுடைய பில்டிவெட் ட்ரீம்ஸ் என்கிற தொழிற்சாலையில் பனிரெண்டு மணி நேரம் வேலை வாங்கப்படுகிறது. ரெண்டு ஷிஃப்ட். இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபேக்டரிஸ் என்ன பண்றாங்க? அங்கு நியாயமான சம்பளம் வாங்கப்படுகிறதா? வார விடுப்பு கூட கிடையாது. இது இப்போது கிடைத்திருக்கிற தகவல். இந்த செய்திகள் முழுவதும் பார்க்கிற போது, விவாதிக்கிற போது, அங்கிருக்கிற தொழிலாளிகளுக்கு ஒரு மாதத்தில் அறுபது மணி நேரம் கூடுதலாக வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்தை அந்த நிறுவனம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. வறுமையின் காரணமாக, சூழல் காரணமாக தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக வேலைக்கு போனவனை, பசியில் வந்தவனை கழுத்தை பிடித்து வேலை வாங்குகிற ஒரு கொடுமை நடந்து கொண்டிருக்கிற இந்த உற்பத்தியின் மீதுதான் இந்த சாதனை என்பதனை உலகம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் தொழிலாளிகள் முன்னால் சங்கம் வைக்கிற தேவை என்பதும் அந்த போராட்டம் என்பதும் முன்னை விட உக்கிரமாக இப்பொழுது தொழிலாளிகள் தங்கள் கையில் எடுக்க துவங்கியிருக்கிறார்கள். ஆனால் அரசோ புதிய தொழிலாளர் தொகுப்பு சட்டங்களோ இதற்கு எதிராக இருக்கிறது. தொழிலாளிகளை சங்கமாக சேரவிடாமல் என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செய்கிறார்கள். இந்த தொழிலாளிகளுக்கு வருடாந்திர விடுப்பு என்று இருபது நாட்களுக்கு ஒரு முறை விடுப்பு இருக்கிறது, ஆனால் எடுக்க முடியாது. கேஷுவல் லீவ் இருக்கிறது, குறைந்தபட்சம் ஏழு நாளிலிருந்து பத்து நாள் வரை தரப்பட வேண்டும் என்று ஃபேக்டரி சட்டம் சொல்கிறது. ஆனால் அந்த விடுப்பு இருக்கும், ஆனால் எடுக்க முடியாது. மருத்துவ காப்பீடுகளோ மருத்துவ தேவைகளுக்கான விடுப்புகளோ நடைமுறையில் இருக்கும், எடுக்க முடியாது. வார விடுப்பே கேள்விக்குறியாக்கப்படக்கூடிய நிலைமைக்கு நாடு தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது என்றால், இந்த தொழிற்சாலையை தொழிலாளிகளுடைய அத்தகைய விடுமுறை இல்லாமல் உழைக்கிறார் என்று சொன்னால் நாம் பதினெட்டாம் நூற்றாண்டை பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு பின்னால் போகிறோம் என்று அர்த்தம். எனவேதான் நவீன ஆலைகள், நவீன எந்திரங்கள், தொழிலாளிகளுடைய படிப்பும் நவீனமான இருக்கிறது. ஆனால் அவர்கள் உழைப்பு எடுக்கிற முறையும் அவர்கள் உரிமை மறுக்கப்படுகிற சூழலும் மிக பின்னோக்கிய காலத்தை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். சிஐடியு இது போன்ற பகுதிகளில் தலையிட வேண்டிய கட்டாயத்தை நோக்கித்தான் ஐம்பத்தி நாலாம் ஆண்டில் நாம் இப்பொழுது நம்முடைய பணிகளை துவக்க வேண்டியிருக்கிறது. கான்ட்ராக்ட் லேபர் என்று சொல்லக்கூடியவர்கள், நேப்ஸ் என்று சொல்லக்கூடியவர்கள், நீம் என்று சொல்லக்கூடியவர்கள் ஒவ்வொரு ஆலைக்குள்ளேயும் இப்பொழுது மலைமலையாய் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அரசினுடைய ஆறு மாத சம்பளத்தோடு இவர்களுக்கான உழைப்பை முதலாளிகள் பெற்றுக் கொள்கிறார்கள். தொழிலாளிகளுக்கு குறைந்தபட்ச ஊதியத்தை கூட வழங்க மறுக்கிறார்கள். இந்த பகுதிகளில் சங்கம் வைப்பது என்பது ஒரு பெரிய போராட்டம் தான். அந்த போராட்டத்தை சிஐடி சாதித்திருந்தாலும் கூட, ஆனால் பெரும்பகுதி மக்கள் மத்தியில், தொழிலாளிகள் மத்தியில் இந்த சங்கத்தை நிலைநாட்ட வேண்டிய ஒரு பெரும் போராட்டத்தை நாம் தொடர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்முடைய அரசும் ஆட்சியாளர்களும் தொழிலாளிகளுடைய இந்த கூட்டு பேர உரிமைக்கு நீங்கள் முக்கியத்துவம் தரவில்லை என்றால் தொழிலாளிகளுடைய போராட்டங்கள் தவிர்க்க முடியாதது. ஏனென்று சொன்னால் அறிவியல் அதைத்தான் சொல்கிறது. நூறு டிகிரி கொதிப்புக்கு பிறகு தண்ணீரை நீங்கள் நினைத்தாலும் மூட முடியாது. அப்படி மூட முடியாமல் தண்ணீர் வெளியே வரும், அது ஆவியாக வரும், கொந்தளிப்பாக வரும் என்பதுதான் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்த பாஸ்கான் தொழிலாளிகளுடைய பேர் எழுச்சி. பதினஞ்சாயிரம் தொழிலாளிகள் போராடியது. அந்த போராட்டத்தை எதிர்கொள்ள முடியாமல் அரசும் பாஸ்கான் நிறுவனமும் மன்னிப்பு கேட்டது பகிரங்கமாக.
மன்னிப்புக்கு பிறகு என்ன நடந்தது? அத்தனை தொழிலாளிகளை வெளியேற்றிவிட்டு மீண்டும் புதிய தொழிலாளிகளை வைக்கிறார்கள். இந்த நவீன சுரண்டல் கார்ப்பரேட்டுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இதே மாதிரி ஒரு அடிமை தொழிற்சாலையை பில்ட் your dreams என்று சொல்லக்கூடிய தைவான் நாட்டு தொழிற்சாலை நடத்தி கொண்டிருந்தது. அங்கு தொழிற்சங்கம் வந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பதினைந்தாம் ஆண்டு நோக்கியா ஆலை மூடலுக்கு பிறகு இந்த தொழிற்சாலையை மூடிவிட்டு ஓடிவிட்டார்கள். மீண்டும் அதே தொழிற்சாலை அதே இடத்தில் திறக்கப்பட்டிருக்கிறது. அதை விட கொடூரமான சுரண்டல். இந்த சுரண்டல் என்பது மிக தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு பிரிவாக இருக்கிறது. எனவேதான் தமிழ்நாட்டில், இந்தியாவில் முறைசாரா தொழிலாளிகளுக்கு சங்கம் வைத்துக் கொள்ளலாம், ஆனால் அவர்களுக்கான சமூக பாதுகாப்பை அரசே கண்டுகொள்ளாமல் போய்விடும். தனியார் நிறுவனங்களில் சங்கமே வைக்க முடியாது. மீறி வைத்தால் சங்கம் மிக கொடூரமான முறையில் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படும். பொதுத்துறைகளில், குறிப்பாக போக்குவரத்து போன்ற துறைகளில் கூட சங்கம் இருந்தாலும் கூட தொழிலாளிகள் அரசாலே வஞ்சிக்கப்படுகிறார்கள். எனவேதான் தொழிலாளிகளுக்கான விடுதலை, தொழிலாளிகளுக்கான சுதந்திரம், தொழிலாளிகளுக்கான மனித உரிமை, கூட்டுபேர உரிமை, சுயமரியாதை இவையெல்லாம் தொழிலாளிகள் மத்தியில் இன்னும் சுதந்திரமடைந்த சுதந்திர இந்தியாவில் எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகும் அவை உறுதி செய்யப்பட முடியாத ஒரு அவல நிலைமையில்தான் தொழிற்சங்கத்தின் தேவை மேலும் மேலும் கூடுதலாக இருக்கிறது. குறிப்பாக வர்க்க போராட்டத்தை கம்பீரமாக முன்னெடுத்துச் செல்கிற சிஐடியினுடைய தேவை என்பது முன்னை விடவும் கூடுதலாக தொழிலாளிகளுக்கு தேவைப்படுகிறது. அதனால்தான் தொழிலாளிகள் எங்கெல்லாம் குமுறுகிறார்களோ, எங்கெல்லாம் அடக்கப்படுகிறார்களோ அவர்களெல்லாம் சங்கம் அமைப்பது என்கிற முயற்சி எடுக்கிற போது நம்பிக்கை நட்சத்திரமாக சிஐடி தெரிவதற்கு காரணம் ஐம்பத்தி நாலு ஆண்டுகளாக நாம் நடத்திய போராட்டங்கள், ஐம்பத்தி நாலு ஆண்டுகளாக நாம் செய்திருக்கிற தியாகங்கள், தொழிலாளி வர்க்கத்தினுடைய ஒப்புயர்வற்ற போராட்டங்கள் மூலமாக இன்றைக்கு சிஐடி முன்னேறுகிறது. வருங்காலம் என்பது பாசிஸ்டுகளுடைய அரசியல் அதனுடைய சர்வாதிகாரத்தை எதிர்கொள்ளுகிற காலத்தில், கார்ப்பரேட்டுகளின் கடும் சுரண்டலை எதிர்கொள்ளுகிற காலத்தில், அவர்களுக்கு ஆதரவாக நீதிமன்ற தீர்ப்புகளும் அரசின் வர்க்க கருவிகளும் செயல்படுகிற ஒரு காலகட்டத்தில் நாம் நம்முடைய அமைப்பை கட்டுக்கோப்பான அமைப்பாக, சித்தாந்த தெளிவுமிக்க அமைப்பாக, வர்க்க சுரண்டலை எதிர்த்து ஒரு வர்க்கமாய் அணிதிரளுகிற வர்க்க தொழிலாளிகள் அரசியல் ரீதியாக முதிர்ச்சி பெறுகிற ஒரு அமைப்பாக முன்னெடுத்துச் செல்வதன் மூலமாக சிஐடி தன் வரலாற்றை மீண்டும் தன் பயணத்தை தொடரும், அது சாதிக்கும் என்கிற வர்க்க போராட்டத்தின் வெற்றி பாதையில் முன்னேறுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம் என்கிற சிஐடியினுடைய அந்த தாரக மந்திரம்தான் நமக்கான உந்து சக்தி. ஐம்பத்தி நான்காம் ஆண்டு நிறைவுற்று ஐம்பத்தி ஐந்தில் அடியெடுத்து வைக்கிற போது நிரந்தரமற்ற தொழிலாளிகளை அணிதிரட்டுகிற அந்த பணியில், பன்னாட்டு நிறுவனங்களில் அடக்கப்படுகிற உரிமைகளை மீட்டெடுக்கிறக்கூடிய அந்த மீட்சி பணியில், சுதந்திரத்திற்கான ஒரு போராட்டத்தில் சிஐடி தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளும். ஒன்றுபடுவோம், போராடுவோம், முன்னேறுவோம்.